அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது செட்டிநாடு காட்டன் சாரி தான். நீங்க தான் நிறைய செட்டிநாடு காட்டன் சாரி போட்டிருக்கீங்களா, இது என்ன டிஃப்ரெண்டான சாரி அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆமா, இது டிஃப்ரெண்டான சாரி தான். ஏன்னா இதுல வந்து டபுள் சைடு பார்டர் மட்டும் இல்லாம ஒரு சைடு பார்டர் வந்து நல்ல பெரிய பார்டரா சில்க் சாரியில கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஜரி பார்டர்ல கொடுத்துருக்காங்க. அதுதான் இதுல டிஃபரன்ஸு. இது ஒரு பட்டு சாரிக்கான லுக்கை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட நீங்கள் இந்த சாரீ கட்டிட்டு போனால் உங்களுக்கு சில்க் சாரீ மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வெயிலுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு காட்டன் சாரீ இது. இதில் உள்ள பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெடிஷ்னலான டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. கோபுரம், அன்னம், கொடி அந்த மாதிரி நார்மலாக ட்ரெடிஷ்னலாக நமக்கு என்ன டிசைன் வருமோ அந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் உங்களுக்கு இந்த இதில் எத்தனை புடவைகள் இருக்கு, என்ன கலர்ல இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த புடவை வித் பிளவுஸ்ல தான் வருது, அதாவது ரன்னிங் பிளவுஸ்ல தான் வருது. அதனால நீங்க பிளவுஸுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்காது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 825 தான். அது வந்து பிளவுஸுக்கும் சேர்த்து தான். இந்த சாரியில ஏதாவது ஒரு சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு நீங்க என்னைக்கு ஆர்டர் பண்றீங்களோ அன்னையில இருந்து ஒரு 3 to 4 டேஸ்ல உங்களுக்கு பார்சல் வீட்டுக்கு வந்துடும். நீங்க பார்சல் வந்ததும் அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுக்கணும். அந்த வீடியோ எதுக்காகனா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ எடுக்க சொல்றது. கண்டிப்பா வீடியோ எல்லாருமே எடுத்து வச்சுக்காங்க. உங்களுக்கு கலர் வந்து பிடிக்கல, எனக்கு டிசைன் பிடிக்கலன்னு சொல்லி நீங்க ரிட்டர்ன் பண்ணினா கண்டிப்பா நாங்க எடுத்துக்க மாட்டோம். நீங்க ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமே ஆர்டர் பண்ணிக்காங்க.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
அவங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னைக்கு பார்சல் வருதோ அன்னைக்கு நீங்கள் ஒரு சின்ன ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும்.
அவங்களுக்கும் இது பிரயோஜனமானதா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
அந்த பார்சலை ஓப்பன் பண்ணுற வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டெஃபெக்ட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளேஸோ இல்லை ரீபேமெண்ட்டோ கொடுத்துருவாங்க.
நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்காக தான். நன்றி.
வணக்கம். இது பாத்தீங்கன்னா மயில் டிசைன். இந்த டிசைன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நன்றி, வணக்கம்.